அருள் விளக்க மாலை பாமலர் தொன்னூற்றேழு சுத்த சிவ சன்மார்க்க நெறி ஒன்றே எங்கும் துலங்க அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை துணையும் சிறியேனை நான் முகன்மால் முதலோர் ஏறரிதாம் பெருநிலை மேல் ஏற்றியுடன் இருந்தே மெய்துணையாம் திருவருண் பேரமுதம் மிக அழித்து வேண்டியவார் அடிநாயேன் விளையாட புரிந்து சுந்த சிவசன்மார்க நெறி ஒன்றே எங்கும் துள அங்க அருள் செய்த பெருஞ்சோதியனே பொதுவில் சிந்துருவாய் நடம்புரியும் உத்தம சர்குருவே சிஞ்சபையன் அரசேயன் சிறுமொழி என்றருளே